உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சும்மா கொஞ்ச நேரம் லைவ் தான், ரொம்பலாம் கிடையாது. சும்மா ஒரு ப ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் தான், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஒரு சின்ன லைவ். அடுப்பு மட்டும் தொடங்கணும். பொண்ணு வந்து பாத்திரம் கழுவ சொல்லியிருக்கேன், அவள் கழுவி வச்சுருவாள். சும்மா அடுப்பை மட்டும் தொடச்சி வச்சிட்டோம்னா நீட்டாயிரும். பெருக்கிறது பாத்திரம் கழுவுறதையும் பொண்ணு. நேற்று சொன்ன உடனே இன்னைக்கு நான் செய்கிறேன் அப்படின்ட்டான். சரி சரி. புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க உறவுகளே. யாருமே லைவ் இன்னும் வரல. இப்போ தான் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. கிச்சனை மட்டும் லைட்டாக தொடச்சிட்டு அப்புறம் வெளில போக வேண்டியதுதான். வெளில வந்து அழகாக வந்து வயலில் வந்து தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கு. சொட்டு நீரில் வந்து அழகாக தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு இருங்க காட்டுறேன். சும்மா லைட்டாக தொடச்சி வைக்கலான்னு தூ வெங்காயத்தொலி அது இதுமாக அதெல்லாம் தொடச்சி முடிச்சிட்டேன். இந்த இது இருந்தாலும் தண்ணி வச்சு துடைக்கிறது என்னமோ போல இருக்கு. அதான் லைட்டாக கிச்சனை தொடச்சி வச்சுட்டு போகும். வந்துட்டேன் வந்துட்டேன், அவ்வளோதான். வெளியில் போவோம். செம்ம கிளைமேட் இன்னைக்கு வந்து. இதில் தென்காசிலலாம் மழையாம், செம்ம மழை. குற்றாலத்தெல்லாம் குளிக்க தடை அப்படின்னாங்க. நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும் கிளைமேட். இங்கேயே இன்னைக்கு நல்லா மழைச்சாரல் அது மாதிரி தூறிக்கிட்டே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஊர் ஊர் திருநெல்வேலி, திருநெல்வேலி.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. கா வா வணக்கண்ணா வணக்கண்ணா. அவ்வளோதான். இங்கே வந்து சொட்டு நீர் வந்து தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு, அப்படியே பார்த்துட்டு போகலாம். ஹாய் உறவுகளே, புதுசாக சேனலுக்கு வந்தாங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. போகலாம். டீ வந்து நல்லா கொட்டிருச்சு, அடுப்பில் பொங்கி ஊற்றிருச்சு. அதான் சரி லைட்டாக வந்து லைசால் போட்டு தொடச்சிட்டேன். கொஞ்சம் வாசமாக இருக்கும்ல, ஈயெல்லாம் முக்கியாதுல்ல, அதுக்காக தான். மழை தூறிக்கிட்டு இருக்கு, சாரல் மழை தூறுது, சாரலாக தூறிக்கிட்டு இருக்கு. தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு, தெரியாது. பெருசாக பெஞ்சாதான் தெரியும். சாரல் மாதிரி தூறிக்கிட்டு இருக்கு. அழகா இருக்கு கிளைமேட்டு. இருங்க கொஞ்சம் அரிசி அள்ளி போட்டு வந்துட்டு கோழிங்களுக்கு அரிசி போட்டோம்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும். போங்க. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா வெயிலா? இந்த சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க. அது என் பையன். இது வீடு கட்டி விளாட்றாங்க. என்ன வீடுன்னு உங்களுக்கே தெரியும். இருங்க நான் செப்பல் போட்டுக்கிறேன். என்ன வீடுன்னு இருங்க நான் காட்டுறேன். விளையாட்டு வீடு சொல்லுவாங்கல்ல, கோழிகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஏய் நீ வெளில போறாஜி, வெளில போ வெளில போ மகேஷ், நீ அங்கே இருங்க. இது என்ன வீடுன்னு பார்த்தீங்கன்னா விளாட்ற வீடு. இந்த மண்ணு கட்டி விளாடுவோம்ல அந்த வீடு.
இது வந்து அப்பாவுக்கு வந்து மிளகா, அம்மா மிளகா காய வச்சிருக்கு.
ம் அப்பா காட்ட போகிறேன். என் வீட்டுக்காரர் மாங்காய் பறிச்சுட்டு இருக்காரு. அங்கே தோட்டத்தில் வந்து மாங்காய் பறிச்சுட்டு இருக்காரு. மழை தூறிக்கிட்டு இருக்கு, தண்ணியும் பாஞ்சிக்கிட்டு இருக்கு, மாங்காவும் பறிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு?
இன்னும் மாங்காய் எறும்பு அடி.
ம் ம்
அந்த மாங்காய் நல்ல மாங்காவா?
எது
காலுக்கு கிடக்கு.
இந்தா இன்னும் வெட்டி இருக்கு.
ம்
எப்படி இதாச்சு?
கீழே விழுந்தது ஏதாவது அடிக்குது. அந்த மூணு மாங்காவும் அடிக்குது.
நாளை கொண்டு போய் கொடுக்கணுமா?
அது வாங்கி இன்னும் கொண்டு போய் கொடுத்தாங்க.
இப்ப நாலு அள்ளி போட்டோம்.
தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. நாற்றுக்கு வந்து நல்லா தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அதான் மரத்துக்கு அடியில் இங்கே வந்து உட்காந்தாச்சு. இன்னைக்கு வெயிலே இல்லை, பார்க்கவே கிளைமேட் சூப்பராக இருக்குது. பின்னாடி வந்து அவங்க மாங்காய் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. மாங்காய் நேற்றா முந்தா நாள் ரெண்டு நாள் பறிச்சாங்க மாங்காய். அது வண்டி ஏற்ற வரலை, அதனால் அள்ளி வச்சுக்கிட்டு இருக்காங்க. கொண்டு போய் வண்டியில் கொடுக்கணும், இல்லைன்னா காலையில் நாளைக்கு காலையில் வருவாங்க. என்னாச்சு இன்னைக்கு லைவ்ல யாருமே வரவே இல்லை, என்ன ஆகிவிட்டதுன்னு தெரியலையே. தண்ணி இங்கே வரைக்கும் வருதா என்னன்னு தெரியல, பார்ப்போம். என்னாச்சு, என்ன பண்ண போறீங்க?
தண்ணி பூரா எவ்வளோ தண்ணி அடங்குது?
ஆ
தண்ணி எவ்வளோ தண்ணி அடங்குது? நல்லா தண்ணி
நான் ரெண்டு நாளில் நல்லா க நாற்று கப்புன்னு ஏறிடும்னா மேலே. அங்கே உரம் போட்டாச்சா? அதில் உரம் போட்டிருக்கலாம்ல.
தண்ணி வந்தோன்னே போட்டாங்க. அவன் நேற்றுக்குன்னு அழைச்சி நாளைக்கு காலையில் அதில் உரத்தை போட்டுட்டு நாங்கள் மறுபடியும் ஒரு தண்ணி போட்டு
சரி சரி.
நாளைக்கு லீவா?
நாளை ஞாயிற்றுக்கிழமை.
நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கேட்கணுமா?
ஊர் சுத்தவா?
<laughs> ஊர் சுத்த.
ஒரு ஒரு இடத்துக்கு போகணும் நம்ம ரெண்டு பேரு. அந்த இடத்துக்கு கேட்க வேணுமா?
நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் போனோம்.
ஒரு நாள் லீவ் விட்டாங்களா உங்களுக்கு?
சரி,
நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போகணும்.
அதான் எங்கே?